என்னண்ணா ரெண்டு பேரும் எங்க கிளம்பிட்டீங்க காலையிலேயே?
அது கொஞ்சம் கடைக்கு போகிறோம்மா, சாமான் வாங்கணும், அதான் கடைக்கு போயிட்டு வரேன்.
ஆ அப்படியா?
ஆமாம், என்ன ரொம்ப நாளாக டூலெட் போர்டு போட்டுருக்குது?
ஆமாண்ணா, நல்ல ஆள் யாருன்னா வந்தா விடலான்னு தான் பாக்குறேன். எங்க யாருமே இல்ல, யாரும் வரலண்ணா.
என்ன இவ்வளோ நாள் நானும் எத்தனை வாட்டி போக போசல வரேன், நானும் பார்த்து உன்னை கேட்கணும் கேட்கணும்னு நினச்சேன். இன்னைக்கு தான் எதாச்சும் பார்க்க முடியும், அதனால தான் கேட்குறேன். ஆள் யாரும் வரல இது வரைக்கும்.
யாருமே வரலண்ணா. யாருன்னா நல்ல ஆளா இருந்தா சொல்லுங்கண்ணா, நல்ல ஃபேமிலி யாருன்னா இருந்தா விடலான்ட்டு. இவர் வேற ஃபாரின்ல இருந்து போன் பண்ணி ஒரே திட்டுறாரு, என்ன வீடை இவ்வளவு நாளா பூட்டி வச்சிருக்கிற, யாருன்னா வந்தா வாடகை விடுன்றாரு. நான் என்ன பண்றது, நல்ல குடும்பம் தான் நம்ம விட முடியும்.
ஆமாம் ஆமாம், கரெக்ட் கரெக்டு.
அதான் யாருன்னா வந்தா சொல்லுங்கண்ணா.
சரி, நீ நல்ல புரோக்கர்லாம் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட ஒரு வாட்டி சொல்லி வச்சா போதுமே, அவங்க நல்லா லைட்னு வருவாங்களே.
அண்ணா புரோக்கரங்கிட்ட சொல்லி தானே வச்சிருக்கேன். அதுக்கு நம்ம நல்ல குடும்பமா வரணும்ல, அதனாலதான் பாத்துட்டு இருக்கேன்.
சரி, ஆமாம்.
உங்களுக்கு தெரிஞ்சு யாருன்னா இருந்தா சொல்லுங்கண்ணா.
சரி, என்கிட்ட கூட ஒரு 1 வீக் முன்னால் ஒருத்தர் கேட்டார், வீடு நல்ல போர்ஷன் இருக்கணுங்க, வீடு நல்லா அந்த லுக்காக இருக்கணும், பார்க்கறதுக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கணும், வண்டி அப்படி வண்டியில நிறுத்து கேட்டார்.
ஆ சரிண்ணா.
நான் சரி கண்டிப்பாக கேட்டு சொல்கிறேன்னா, ஏன்னா நான் நினச்சேன் சரி நீ சொல்லுவியா சொல்ல மாட்டே, இல்லை யாருக்குன்னா கொடுத்துட்டு அட்வான்ஸ் வாங்கி எனக்கு ஒன்றுமே தெரியாது. கேட்கணும் கேட்கணும்னு நினச்சேன், ரொம்ப நாளாக நினச்சிருந்தேன், நான் இல்லை, இப்போ தான் இன்னைக்கு பார்த்தேன். இன்னும் ஒரு வாரத்தில் நான் கேட்டு எப்படி சொல்கிறேம்மா உனக்கு கண்டிப்பாக.
ஆ சரிங்கண்ணா, கேட்டு சொல்லுங்கண்ணா. நான் கடைக்கு போறேன், போயிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா சரிம்மா, ஓகேம்மா, போயிட்டு வாங்க.
ஏய், என்னடா TOLET போர்டு போட்டிருக்கு?
அது ரொம்ப நாளா இருக்குப்பா.
என்னது ரொம்ப நல்லா இருக்கா? என்னடா நீ சரியான லூசுடா. நான் எவ்வளவு நாளா வீடு தேடி அலைஞ்சிருப்பேன், கொஞ்சமா சொல்லக்கூடாது? என்னடா இப்படி பண்ற? ச்சே,
ஸ்ட்ரைக் ஆகல, அதான் நம்பர் இருக்குல்ல, ஃபோன் பண்ணி
உன்னெல்லாம் போய் நம்பணும் பாரு. சரி இரு, அந்த நம்பருக்கு போன் வச்சது கேட்டு பார்க்கலாம்.
ஹலோ.
ஆ ஹலோ அம்மா, வணக்கம்மா.
ஆ யாருங்க? ஆ வணக்கங்க.
அம்மா, இங்க TOLET போர்டு போட்டிருக்கு, வீடு பார்க்கலான்னு வந்திருக்கோம்.
ஆமா, என் வீடு தான்.
ஆ அதாம்மா, கொஞ்சம் வீடு பார்க்கலான்னு வந்திருக்கோம்மா.
நான் இப்பதாங்க அங்கேருந்து கிளம்புனேன், கடைக்கு வந்திருக்கேன். ஒரு 10-20 நிமிஷம் ஆகுமே நான் வர்றதுக்கு.
ஓ அப்படிங்களா? சரி பரவாயில்லம்மா, நாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்க இங்கேயே வெயிட் பண்றோம். நீங்க வந்து கொஞ்சம் இன்னைக்கு வீடு காட்டினீங்கன்னா நல்லா இருக்கும், பார்த்துட்டு போயிடுவோம்.
அப்படிங்களா? நீங்க எங்க இருந்து வரீங்க?
நாங்க இங்க அண்ணா நகர்ல இருந்து வரோம்மா.
அப்படியா, சரிங்க. வெயிட் பண்றீங்களா? நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்கம்மா, ஓகேம்மா ஓகேம்மா, ரொம்ப நன்றிம்மா.
சரிங்க சார், ஓகே ஓகே, நன்றி சார்.
வராங்களா?
வரேன்னு சொல்லியிருக்காங்க, வெயிட் பண்ண பார்ப்போம்.
சரி, வெயிட் பண்ண.
வரேன்னு சொல்லிட்டு இவ்வளோ லேட் பண்றேன், எவ்வளோ நேரம்?
எவ்வளோ என்ன பண்றது, வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
காலம் எத்தனை? 10 நிமிஷம் தான். என்ன பண்ணுறது?
யார் இது நம்ம வீட்டு வாசல்ல நிற்கிறது? இந்த வீடு கேட்டு ஃபோன் பண்ணது நீங்க தானே?
ஆ ஆமாங்க மேடம், நாங்கள் தான்.
ஆ, நாங்கள் தான் மேடம்.
அப்படிங்களா?
ஆ
சரி, வீடு இப்போ பார்க்கணுமா?
ஆ ஆமாங்க மேம், பார்க்க தான் வந்தோம்.
சரி சார், வாடகை வந்து 10,000 சரிங்களா?
ம்
அட்வான்ஸ் 50,000.
சரி சரிங்க மேம்.
இபி வந்து கரண்ட் ஒரு யூனிட்டுக்கு 7 ரூபாய் சரிங்களா?
சரி சரி மேம்.
மோட்ரு வந்து நான் காலையில் ஒரு அரை மணி நேரம் போடுவேன், சாயங்காலம் ஒரு அரை மணி நேரம் போடுவேன். நீங்கள் தண்ணி வேணும்னா காலையில் பிடிச்சி வச்சுக்கணும் சரிங்களா?
ஓ அப்படிங்க. சரி சரி.
எனக்கு வீடெல்லாம் சுத்தமாக இருக்கணும், ஆணிலாம் அடிக்கக்கூடாது வீட்டில் சரிங்களா?
ம் அதெல்லாம். ஓ
சும்மா சொந்தக்காரன் அவன் சொல்லிட்டு நிறைய பேர் வச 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 வசன்னு கூட்டம் இருக்கக்கூடாது வீட்டில்.
மேடம் என்ன சொல்றீங்க
சொந்தக்காரங்க அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு நிறைய கூட்டம் வரக்கூடாது வீட்டு உள்ள.
மேடம்? நான் பேச்சுலர் மேடம்.
என்ன சொன்னீங்க?
ஆமா மேடம், நான் பேச்சுலர். எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க மேடம்.
பேச்சுலரா? அது செட் ஆகாதுங்க, நீங்க வேற எங்கேயாவது பாத்துக்கோங்க.
மேடம் மேடம்
என்னங்க என்னங்க ஏன் செட் ஆகாதுங்க? என்ன விஷயம்?
இல்லைங்க, அது பேச்சுலருக்கு விட வேணாங்க, வேணான்ட்டாங்க. வேற
மேடம் ஒரு நிமிஷம் மேடம். மேடம் என்ன இப்படி பசங்க இப்படி சொல்லிட்டீங்க? பேச்சுலர்னா ஏன் மேடம் இப்படி சொல்றீங்க?
காரணம் மட்டும் சொல்லுங்க மேடம்.
சார்,
மேடம் பக்கத்து கம்பெனில மேடம் வேலை செய்யறேன் நானு. கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்க மேடம் ப்ளீஸ்.
அது சரி வராது சார், வேணாம். நான் வேணா எங்க வீட்டுக்கார கேட்டுட்டு உங்களுக்கு ஒரு 2 நாள் கழிச்சு சொல்றேன் சார்.
மேடம் ஏன் மேடம் ஃபேமிலி மேன் யாரும் பிரச்சனை பண்ண மாட்டாங்களா? என்ன என்ன மேடம் இப்படி சொல்றீங்க? பேச்சுலர்னா இவ்வளவு இதா சொல்றீங்க
சார் வேண்டாம் சார், வேண்டாம், நீங்க வேற எங்கேயாவது கேட்டுக்கோங்க வீடு.
சரி சரிங்க, வேற இடத்துல கேட்டுக்கலாம். காரணமாக தான் சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். அடுத்து வேற வீட்டுக்கு போனாலும் நாங்கள் கேர்ஃபுல்லாக பண்ணலங்க.
இப்படிதான் 2 வருஷம் முன்னாடி நல்ல பசங்கன்னு 2 பசங்களை மாடியில கொடுத்தன வச்சோம். அவங்க என்ன பண்ணாங்க, எங்க அக்கா பொண்ணை கூட்டிட்டு போயிட்டாங்க லவ் பண்றேன்னு சொல்லிட்டு. அதனால சொந்தக்காரத்துங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் யாரும் நாங்க பேசிக்கிறது இல்லை சரிங்களா?
மேடம்.
அதனாலதான் சார் அதெல்லாம் ஒன்றும் சரி வராது, நீங்க வேற எங்கேயாவது கேட்டு.
மேடம் மேடம் ஒரு நிமிஷம் மேடம். மேடம் எவனோ ஒருத்தர் இது மாதிரி தப்பு செஞ்சதுக்காக எல்லாருமே அதே மாதிரி தப்பா எடை போட்டுறக்கூடாது மேடம், சரிங்களா? எல்லாரும் அதே மாதிரி எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்களா சொல்லுங்க? எங்க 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 முகத்தெல்லாம் பாருங்க மேடம்.
நான்
பேச்சுலர்களுக்கு வீடு விடுறது இல்லை சார் சரிங்களா? நீங்க இவ்வளவு தூரம் பேசுறதுனால நான் வேணா என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு ஒரு 2 நாள் கழிச்சு உங்களுக்கு கால் பண்றேன் சார் சரிங்களா?
சரிங்க மேடம்.
குமாரண்ணா,
ஏய், யாரும்மா?
நான் தான் பூனா பக்கத்துல இருக்கனே.
ஓ போனா, ஆமா ஆமா ஆமா, உட்காருமா. என்ன திடீர்னு?
நான் ஊருக்கு போறேனா,
என்னம்மா என்ன விஷயம் திடீர்னு ஊருக்கு போற?
ஆனா சொந்தக்காரங்கிட்ட கல்யாணம்ண்ணா, அதனால போறேன் நானு.
சரி,
வர்றதுக்கு 2-3 நாள் ஆகும்ண்ணே.
2-3 நாள் ஆகுமா? சரி. ஆ
சரி, அதுக்குள்ளே யாருன்னா வந்து வீடு பார்த்தாங்கன்னா வீடு திறந்து காட்டுங்க, அதை சாவி கொடுத்துட்டு போலான்ட்டு தான் வந்தேன்.
ஆ ஓ அப்படியா?
ஆமா, நானும் பசங்களை கூட்டின்னு தானே போறேன்.
சரி, யார் யார் போறீங்க? அப்படியா?
ஆமா, சரியா?
சரி சரி. ஆ
போயிட்டு வந்துடுறோம் ஒரு 2-3 நாள். யாருன்னா நல்லவங்களா யாருன்னா வந்தாங்கன்னா வீடு திறந்து காட்டுங்க.
சரி சரி, திறந்து காட்டுறேன்.
சரியா? இந்தாண்ணா சாவி.
சரிம்மா, ஏற்கனவே கேட்டிருந்தேன் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன்.
ஆ
ஆனால் சொல்லியிருந்தேன், அவன் இல்லைடா இருக்கும்போது வாடான்னு சொன்னாங்க. இந்த வாரத்துல வரேன் நான், அதேமா நாளைக்கு இல்லை நாளைக்கு வரான்னு நினைக்கிறான் அவன். நான் வந்தானா அவன்கிட்ட நீ சொன்ன கண்டிஷன்லாம் சொல்லிடுறேன். அவன் ஃபோன் நம்பர் வாங்கி வச்சிடறேன். மற்றது நீ வந்து பேசிக்கலாம் அவன்கிட்ட.
சரிண்ணா. வேற யாருன்னா வந்தாங்கன்னா கூட ஃபோன் நம்பர் வாங்கி வைங்க. நான் ஒரு 3 நாள்ல வந்துருவேன்.
சரி சரி ரைட்.
வந்துட்டு கூட நான் பேசிட்டு நேரா வந்து பார்க்கணும்னா அவங்க வந்து நேரா வந்து பார்த்து பேசி கூட நம்ம முடிச்சிடலாம்.
சரி, ஒரு
அட்வான்ஸு வாடகைலாம் கேட்பாங்கம்மா.
சரிங்க. அட்வான்ஸ் அதேதான் 10,000 வாடகை, 50,000 அட்வான்ஸ் சொல்லுங்க. இபி வந்து ஒரு யூனிட்டுக்கு 7 ரூபாய். அது மட்டும் சொல்லுங்க. வேற யாருன்னா வந்தாங்கன்னா நான் வந்து பேசிக்கிறேன். நான் ஃபோன் நம்பர் மட்டும் வாங்கி வைங்க.
ஒரு வருஷம் தண்ணிக்கு எல்லாம் காசு.
சரிங்களா? அதெல்லாம் நான் வந்து பேசிக்கிறேன். நான்
ஒரு வேளை அவன் வந்து டோக்கன் அட்வான்ஸ் கொடுங்க சார், கொஞ்சம் வாங்கி வச்சுங்க சார், அப்புறம் யாருன்னா விட்டுற போறீங்க, தயவுசெய்து வேணும் சார்.
வேணாண்ணா வேணாம். நான் வந்து நேரா நம்ம வந்து பார்க்கணும்ல, யாரு வரவங்க நல்லவங்களா என்ன நமக்கு தெரியாது.
ஏன்? சரி,
நம்ம நேரா வந்து பார்த்து பேசினாதான் எனக்கு தெரியும்.
அப்படி சொல்றியா?
அது மட்டும் இல்லாம இவரும் வேற கத்துவாரு, யாரு என்ன ஏதுன்னு விசாரிக்காம ஏன் விட்டேன்லாம் கேட்பாரு.
ஆ சரி.
அதனால நம்ம ஃபர்ஸ்ட் நான் நேரா வந்து கூட பார்த்து பேசிக்கிறேன் சார்.
ஆ
நான் கிளம்புறேண்ணா, டைம் ஆயிடுச்சு.
இருமா இருமா இருமா, உட்காரு, காஃபி சாப்பிட்டு போ.
வேண்டாம், இப்பயே ரொம்ப டைம் ஆயிடுச்சு எனக்கு.
உட்காரு, பரவாயில்ல, ஒரு 5 நிமிஷம் ஆகும்.
வேணாம் வேணாம், டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேண்ணா.
உட்காருமா, அவங்க சொல்றாரு அன்னைக்கு ஆஃபீஸ் ஆஃபீஸ்.
அண்ணா வேணாண்ணா, மணி ஆயிடுச்சு. இப்பவே நம்ம பசங்க எல்லாம் கூட்டின்னு போனோம், ரொம்ப லேட் ஆயிடும்.
அப்படியா அப்படியா?
சரியா? நான் கிளம்புறேன். சரியா? ம் சரி, போயிட்டு வரேண்ணா.
சரிம்மா, பார்த்து போயிட்டேம்மா.
ஆ சரிண்ணா.
சரி.
யார் இது? ஹலோ.
ஹலோ.
ஆ யாருங்க?
வணக்கம்மா.
வணக்கம் சார். யாரு?
நாங்க தான்மா அந்த வீடு 2 நாளைக்கு முன்னாடி அந்த வீடு வந்து பார்த்துட்டு போனோம்ல, TOLET board போட்டு வீடு கேட்டிருந்தோமே.
2 நாள் முன்னாடி தெரியலீங்களே யாருன்னு.
அதாம்மா நீங்க கூட சொன்னீங்களேம்மா, பேச்சுலருக்குலாம் வீடு விடுறது இல்ல, ஒரு ரெண்டு வீட்டுக்காரர்கிட்ட கேட்டு சொல்றதா சொன்னீங்களேம்மா.
ஓ நீங்களா சார்? நான் தான் சொன்னேனே சார் பேச்சுலருக்கு விட மாட்டேன்னு. அப்புறம் எதுக்கு சார் சும்மா கேட்டுட்டு இருக்கீங்க?
அம்மா என்னம்மா இப்படி எல்லாம் சொன்னா எப்படிம்மா, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கம்மா. ஏம்மா பேச்சுலரு நாங்க கஷ்டப்படுறோம், அதுக்காக தான் நாங்க இவ்வளவு தூரம் உங்ககிட்ட கேக்குறோம்.
சார் இல்ல சார், பேச்சுலருக்கு விடுற மாதிரி இல்ல, எதுவும் ஐடியா இல்ல.
அம்மா இப்படி எல்லாம் சொன்னீங்கன்னா எல்லாருமே ஒரே மாதிரியே எடை போட்டுறாதீங்கம்மா. நாங்கெல்லாம் அப்படி எல்லாம் கிடையாதும்மா, நல்ல ஃபேமிலி நல்ல குடும்பத்துல இருந்து வந்திருக்கோம்மா. எனக்கு வந்து இங்க ஆபீஸ் பக்கத்துல இருக்குமா, அதனால கொஞ்சம் போக்குவரத்துக்கு கொஞ்சம் வசதியா இருக்குன்னு சொல்லிட்டு தான் சரி இந்த இடத்துல ஒரு வீடு பாக்குறேன் நானு. வாடகை எல்லாம் உங்களுக்கு கரெக்டா வந்துரும் சரிங்களா, அதுல எல்லாம் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. கரெக்டா தேதியானா உங்களுக்கு வாடகை மாசம் மாசம் உங்களுக்கு கரெக்டா சம்பளம் கொடுத்துருவோம் வீட்டு வாடகை. கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் சொல்லுங்கம்மா ப்ளீஸ்மா.
சார் நான் ஊருக்கு வந்திருக்கேன். நான் வர்றதுக்கு ஒரு 2-3 நாள் ஆகும் சார். நான் வந்துட்டு வேணா நான் பேசுறேன் உங்ககிட்ட.
2-3 நாள் ஆகுமாமா?
அதெல்லாம் எதுக்கு இப்போ உங்களுக்கு அந்த கதைலாம்? நான் வந்துட்டு சொல்றேன்னு சொன்னேன்ல.
அம்மா அப்படி இல்லம்மா, நம்மளுக்கு வீட்டுல வேற அலையன்ஸுக்கு வீட்டுல பொண்ணெல்லாம் கூட பார்த்து வச்சிருக்காங்க. கல்யாணம் ஆக போகுது. அதான் சரி வீடு பக்கத்துல வேலைக்கும் கொஞ்சம் பக்கத்துல இருந்தா கொஞ்சம் சீக்கிரமா கிடைச்சா கொஞ்சம் வீடு வந்து பால் காய்ச்சி கொஞ்சம் குடித்தனம் வந்துடலாம்னு பாக்குறோம். கொஞ்சம் நீங்க கொஞ்சம் பார்த்து நம்மளுக்கு கொஞ்சம் சொல்லுங்கம்மா ப்ளீஸ்.
சரி சார், நான் இன்னைக்கு என்ன, இன்னைக்கு திங்கக்கிழமையா? செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளிக்கிழமை நான் வருவேன் சார். வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்றேன் சார். சரிங்களா?
சரிங்கம்மா, வர்றதுக்கு வெள்ளிக்கிழமை ஆகுமா? சரி சரிங்கம்மா, அப்போ ஒரு 4 நாள்.
ஆமாங்க.
சரி பரவாயில்லம்மா, நாங்க வெயிட் பண்றோம்மா. கொஞ்சம் பார்த்து எப்படியாவது பண்ணி கொடுங்கம்மா.
சரி, ஓகே சார்.
சரிங்கம்மா, ஓகேம்மா, ரொம்ப நன்றிம்மா.
என்ன சொன்னாங்க?
ஏய் என்னடா நம்ம வீடு கேட்டுறதுக்கு வந்தோம், கடைசியில என்ன அவங்க இப்படி பேசுறாங்க? பேச்சுலர்னா என்ன அவ்வளவு கேவலமா போயிடுச்சு அவங்களுக்கு. ஏன் பேச்சுலர்னா வீடு தர மாட்டாங்களா? எல்லாரையுமே ஒரே மாதிரி பார்க்க கூடாது கொஞ்சம்.
என்னதான் சொல்ல வராங்க அதை சொல்லு முதல்ல.
ஏ அவங்க ரொம்ப ஓவரா பேசுறாங்கடா. என்னடா என்னவோ யாரோ ஏதோ ஒருத்தன் வந்து அவங்க அக்கா பொண்ணு இது பண்ணிட்டு போயிட்டானா, அதுக்காக வந்து எல்லாரையுமே தப்பா நினைக்கிறாங்க. அது மாதிரி பண்ணக்கூடாது. நம்மளாம் பார்த்தா அப்படியே தெரியுது, நம்ம எல்லாம் வந்து டீசென்டான ஒரு நல்ல குடும்பத்துல இருந்து வந்திருக்கோம்ப்பா. ஒரு பேச்சுலர் இவ்வளவு கேவலமா பேசுறாங்க அவங்க. அவங்க வர்றதுக்கு 3 நாள் 4 நாள் ஆகுமா, வெள்ளிக்கிழமை தான் வருவாங்களாம்.
டேய் என்னடா வெள்ளிக்கிழமை தானே வரேன்னு சொன்னாங்க, வரத்துக்கு 3 நாள் ஆகும்ல, வரத்துக்குள்ள நம்ம யாருன்றதை காட்டுறோம்.
ஏய் என்னடா சொல்ற, என்னடா பண்ண போற?
நான் சொல்றதை மட்டும் செய், மீதியை நம்ம பார்த்துக்கலாம் வா.
ஏய் என்னடா இதெல்லாம் சரியா வருமா?
ஏய் வாடா. பேச்சுலர்னா அவ்வளோ கேவலமா? எங்க போனாலும் பேச்சுலர் கொடுக்க மாட்டேன், பேச்சுலர் கொடுக்க மாட்டேன்றாங்க. தான் சரியான பாடம் கொடுத்துருக்கோம்ல. அவங்க ஃபோன் நம்பர் கொடு.
ஏய் வேணாண்டா, நான் சொல்றது கேளு, அதாவது தப்புடா, வேணாண்டா.
டேய் வா.
டேய்.
ஏ உங்களுக்கு நானே போட்டுறேன்.
ஹலோ,
ஹலோ, ஆ மேடம்,
யாரு?
வீடு வாடகை கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, பேச்சுலர்.
பேச்சுலர். இது என்னங்க, இது வேற நம்பரா இருக்கு
எந்த நம்பரா இருந்தா மேடம், எல்லாம் ஒரே நம்பர் தான் மேடம்.
சார். அதான் வெள்ளிக்கிழமை வரேன்னு சொன்னேன், அப்புறம் எதுக்குங்க சும்மா போன் அடிச்சிட்டு இருக்கீங்க?
சரிங்க மேடம், நீங்க வெள்ளிக்கிழமையே வாங்க, நாங்க எங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்துக்கிட்டோம், நீங்க வீடே கொடுக்க தேவையில்ல.
ஹலோ ஹலோ, என்ன சொல்றீங்க, என்ன சொன்னீங்க?
பின்னாடி கதவு திறந்திருக்கு, ஏசி ஆஃப் பண்ண மறந்துட்டோம், நீங்க வந்து ஆஃப் பண்றீங்க. ஓகே பாய்.
டேய் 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 டேய்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.